நம்மளுடைய உறுதிமொழியில் நம்ம என்ன சொல்கிறோம்? இனம், மொழி, மதம் வேறுபாடு இன்றின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அது வந்து நம்ம உறுதிமொழியில் மட்டும் இல்லை, நம்ம நடைமுறையில் வந்து நம்ம காட்டணும். மக்கள் செயல் கட்சியில் நான் ஒரு பதினேழு ஆண்டுகளாக இருக்கேன். அந்த பதினேழு ஆண்டுகளில் பதினாறு ஆண்டுகள் வந்து நான் என்னுடைய ஹாலண்ட் புக்கித் தீமா குழு தொகுதி செங்ஹுவா அந்த பிரிவில் வந்து இருந்தது. கடந்த ஆண்டு தான் நான் வந்து அல்ஜுனன் குழு தொகுதி யூனோஸ் பிரிவுக்கு வந்தது. இடம் தான் மாறுது, ஆனால் மற்றபடி எங்களோட சேவை வந்து எப்போவுமே வந்து மக்களை முன்ன வச்சு தான் நாங்கள் செய்கிறோம். ஸோ தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்கிற முன்னாடிக்கும் சரி இப்பயும் சரி, நாங்கள் செய்கிறது வந்து என்னென்னா தினமும் மக்களை சந்திக்கிறது தான். ஏன்னா அது மூலமாக தான் வந்து நம்ம வந்து மக்களுக்கு என்ன சிந்திக்கிறாங்க, அவங்களுடைய குரலை நம்ம வந்து நாடாளுமன்றத்துக்கு கொண்டு செல்லணும்னா நம்ம அவங்களோட பேசணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு வேண்டிய தேவைகளை எங்களுக்கு பூ பூர்த்தி செய்ய முடியும். எங்களோட குழுவோட பலம் நீங்கள் சொன்னீங்கன்னா, நாங்கள் எல்லாரும் வந்து சேர்த்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வந்து இளையர்கள் மொத்தமாக வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மொத்தம் எழுபத்தஞ்சு வருஷம் அனுபவங்கள் வந்து இருக்குது. ஸோ அதுவும் வந்து அதில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு அனுபவங்களும் இருக்குது. மூணு பேர் வந்து பில்ட் என்வாரன்மெண்ட் அந்த செக்டரில் அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து தெரியும் இப்போ நம்ம வட்டாரத்துக்கு என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னு அவங்களுக்கும் தெரியும். இப்போ தொழிற்சங்கவாதியாக எனக்கு வந்து எப்படி நம்ம வந்து நம்ம நம்ம வட்டாரத்தில் இருக்கிற ஊழியர்களுக்கு வந்து எப்படி வந்து திட்டங்களை கொண்டு செல்லலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் மூலமாக அவருக்கு அனுபவம் இருக்குது. ஸோ அப்படி வந்து அந்த வெவ்வேறு துறையில் உள்ள அந்த அனுபவங்களை நாங்கள் ஒன்று கூடி வந்து எங்களுடைய அந்த யூத் இளையர் அந்த என்ன எனர்ஜியை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய வட்டாரத்துக்கு கொண்டு செல்ல முடியும். மொழின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து நம்மளுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்ம அடையாளம். இப்போ நான் பிறக்கும் போதே வந்து நான் வந்து ஒரு தமிழன். அவன் தமிழனில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் எப்போவுமே தமிழ் பேசுகிறோம். அதனால தான் வந்து ஜெகதீஸ்வரன் எப்போவுமே நல்லா தமிழ் பேசுகிறது வந்து காரணம். இங்கே வந்து இந்தியர்கள் வந்து நம்மளுடைய நேஷ்னல் ஆவரேஜ் அளவுக்கு தான் வந்து இந்தியர்கள் வந்து இங்கே இருக்காங்க. சிலர் வந்து தமிழ் பேசுவாங்க. அப்படி தமிழ் பேசும் இந்தியர்களை வந்து சந்திக்கும் பொழுது நான் கண்டிப்பாக தமிழில் பேசுவேன். ஏன்னா அவங்களுக்கும் வந்து இருக்கும், ஓ பரவாயில்ல அந்த பையன் வந்து தமிழ் பேசுகிறானேன்னு அவங்களுக்கு அந்த கனெக்ஷன் வரும். அதே போல் இப்போ நம்ம சீனர்களை பார்க்கும்போது அவங்கள்ட்ட வந்து நான் கான்வர்சேஷனல் மென்ட்ரினோ இல்லை அதே போல் வந்து மலாயக்காரர்களை பார்க்கும்போது அவங்கள்ட்ட கான்வர்சேஷனல் வந்து மலேயும் பேசுகிறது. எதுக்கு நம்ம இதை சொல்கிறோன்னா, அப்படி சொல்லும் போது அவங்களுக்கும் வந்து அந்த பையன் முயற்சி எடுக்கிறான், அந்த கனெக்ஷன் பண்ணுறதுக்காக அந்த முயற்சி எடுக்கிறான்னு இது பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நம்ம வந்து பண்ணுறோம். ஆனால் மேற்கொண்டு நம்மளுக்கு சில மொழிகளில் பிரச்சனை, இப்போ மென்ட்ரின் அண்ட் மலாய் வந்து எனக்கு வந்து முழுமையாக வராத போது நம்மளுடைய வந்து வாலண்டியர்ஸ் இருக்காங்க, தொண்டு ஊழியர்கள் இருக்காங்க. அந்த தொண்டு ஊழியர்கள் வந்து நம்மளுக்கு அந்த உதவியை செய்வாங்க. நம்மளுடைய உறுதிமொழியில் நம்ம என்ன சொல்கிறோம்? இனம், மொழி, மதம் வேறுபாடு இன்றின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அது வந்து நம்ம உறுதிமொழியில் மட்டும் இல்லை, நம்ம நடைமுறையில் வந்து நம்ம காட்டணும். நம்ம சிங்கப்பூர் வந்து பல இன மக்கள் ஒன்று சேர்ந்து வாழ்கிற நாடு. அது வந்து ச சந்தர்ப்ப சூழ்நிலையால் வரல. நம்ம நம்ம முன்னோர்கள் வந்து தொடர்ந்து நம்மளுக்கு வந்து என்ன கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னா, நம்மளோட மொழி, இந்த மதம் இதெல்லாமே வந்து நம்மளை வேறுபாடு இருந்தாலும் நம்ம எல்லாரும் வந்து சிங்கப்பூரர்கள் தான். ஸோ அந்த இதுதான் நம்ம சிங்கப்பூருக்கு வந்து ரொம்ப அவசியம்.